மகாபாரதத்தில் கிருஷ்ணருக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யார் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, கர்ணனை மட்டும்தான் கிருஷ்ணருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. அத்தாவுடைய முதல் மகன், சூரிய பகவானுக்கு பிறந்தவன் அப்படிங்கிறதுனால கிருஷ்ணருக்கு கர்ணன் மேலே ரொம்ப பாசம். ஆனால் கர்ணன் வந்து எதுவுமே எப்போவுமே கிருஷ்ணர்கிட்ட கேட்டதில்லை. பாண்டவர்கள் எல்லாமே எதை வேணாலும் கேட்டு கேட்டு வாங்கிக்கிட்டாங்க, திரௌபதி முதல் கொண்டு. ஆனால் கர்ணன் மட்டும் எப்போவுமே கிருஷ்ணர்கிட்ட எதுவுமே கேட்டதில்லையாம். அது வந்து கிருஷ்ணருக்கு ஒரு வருத்தமாகவே இருந்தது. ஒரு தடவை கர்ணனை பிடிச்சி உட்கார வச்சுக்கிட்டாரு ஒரு ஆத்தோரமாக. ஏதாவது ஒன்று என்கிட்ட நீ கேட்டே ஆகணும், எல்லாரும் என்னென்னமோ கேட்குறாங்க, நீ ஏதாவது ஒன்று கேட்டே ஆகணும்னு சொன்னார். அப்போ கர்ணன் சொல்கிறாரு, என்கிட்ட தான் கிருஷ்ணா எல்லாருமே கேட்குறாங்க, அது வேணும் இது வேணும், நான் போய் உங்ககிட்ட என்ன கேட்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லை, நீ என்னுடைய அத்தையோடைய முதல் பையன், உன் மேலே எனக்கு ரொம்ப பாசம் இருக்குது, நீ ஏதாவது என்கிட்ட கேட்டே ஆகணும்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் பிடிவாதமாக கேட்குறாரு. அதுக்கு ஒரு காரணமும் இருக்குது. கர்ணனுடைய மனசில் ஒரு காயம் இருந்துக்கிட்டே இருக்குது. அதை போகிறதுக்காக தான் கிருஷ்ணர் இந்த மாதிரி கேட்குறாரு, ரொம்ப பிடிவாதம் பிடிச்சி கேட்குறாரு. அப்போ வந்து கர்ணன் சொல்கிறாரு, நான் வாழ்கிற நாள் ஃபுல்லுமே என்னுடைய வாழ்நாளையில் எனக்குன்னு ஒரு அங்கீகாரம் இல்லவே இல்லை கிருஷ்ணா. எப்போ பார்த்தாலும் சூதபுத்திரன் சூதபுத்திரன் அரசபையிலையும் சரி வெளியிலையும் சரி எல்லாருமே என்னை வந்து ரொம்ப கேவலப்படுத்திட்டாங்க. எனக்குன்னு ஒரு இடம், எனக்குன்னு ஒரு அங்கீகாரம் அப்படின்னு இல்லவே இல்லாமையே போயிடுச்சு. அதனால் நான் செத்ததுக்கப்புறம் என்னை புதைக்கிற இடத்துல யாரையுமே புதைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாராம். இது எப்படிப்பட்ட வரம் பாருங்கள். அதனால் கிருஷ்ணரும் அந்த வரத்தை கொடுத்தாராம். இந்த பூமி இருக்கிற வரைக்கும் கர்ணனை புதைச்ச இடம் இதுதான் அப்படின்னு சொல்லி மக்கள் வணங்கக்கூடிய இடமா அந்த இடத்த நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்தாராம். அந்த இடம் தான் கர்ணப்பிரயாகை. இன்றைக்கும் கர்ணனை தவிர அவங்க மனைவியை அந்த இடத்துல தான் புதைச்சாங்க அவருக்கு அப்புறம்னு சொல்கிறாங்க. சில பேர் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் கர்ணனை கர்ணப்பிரயாகை அங்கே தான் கர்ணனை புதைச்ச இடம். மேலே அவங்க மலை மேலே தான் அவங்க மனைவியை புதைச்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த இடத்துக்கு போய் கர்ணனை நினச்சி, சூரிய பகவானை நினச்சி, கிருஷ்ணனை நினச்சி நீராடினா செய்த பாவமெல்லாம் போயிடும். உடன் பிறந்த சகோதரர்களுக்கோ அல்லது அவங்களுக்கோ பெற்றவங்களுக்கோ நாமளோ அல்லது பெற்றவங்க நம்மளுக்கோ நாம் மன்னிக்கிற இடத்துல இருந்தோம் அப்படின்னாலும் மன்னிக்கக்கூடிய சக்தி அதுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு புராணங்கள் சொல்லுது. அதுதான் கர்ண பிரயாகை. நீங்கள் போயிருக்கிறீங்களா?